அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸ் ஆகணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இவரை வேண்டி ஒவ்வொரு எபிசோடிலும் யூனிவர்சலோடு தொடர்புடைய ஒரு எபிசோடு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். வாழ்க்கையில் நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், நிறைய தானம் தர்மம் எல்லாமே பண்ணிட்டேன். என் கர்மவினைக்கு பிரகாரம் என்னால் எதுவுமே செய்ய முடியல. அது கர்மாவா இல்லை ஊழ்வினையா என்னதான் எனக்கு தெரியல. நான் தேடுறேன், ஓடுறேன், அலையிறேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து தொடர்பில் இருக்கிறாங்க. சாமி ஏன் வந்து நீங்கள் எபிசோடு வந்து சரியாக போகிறது இல்லை அப்படின்னு. நானும் நிறைய எபிசோடு போட்டுருந்தா இருக்கிறேன். ஒரு சிலர் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், அது ரீச் ஆகுதா என்னன்னு தெரியல. அவசியம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ண நல்லாயிருக்கும். யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அப்படின்னு அடிச்சிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நான் போடும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் கமெண்ட்ஸில் என்ன சொன்னாலும் பாசிட்டிவாகவே சொல்லுங்கள். சொல்ல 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 வேலை நடக்கும். ஏன்னா யூனிவர்சலுடைய தொடர்பில் இருக்குது. உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் அப்படி மாதிரி ப்ராசஸ். அவசியம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். நீங்கள் வந்து சும்மாவே ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு மாதிரி வெளியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெளியே வந்து பண்ணாதீங்க. ஒரு முறை பண்ணிட்டாவே எல்லாமே சரியாகும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு தான் இவரை விட்டால் யாரும் இல்லை. தூணில் இருப்பார், துன்பில் இருப்பார், எல்லாத்திலும் இருக்கிறாரு. ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுன்னு இருக்கிறாரு. அவரவர் கர்மாவுக்கு தகுந்தார் போல பலாபலனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் என்னன்னா அவருடைய ஒரு மிராக்களே வேற தானே. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தரிசனம் கொடுத்துருக்கிறாரு, சுபிட்சமான வாழ்க்கையை அமைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கூட அந்த பதிகள்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பதிகமும் ஒரு ஒரு வேலை செய்யும். அது உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்படியோ ஏதோன்னு வந்து இருக்கிறவங்களெல்லாம் விட்டுருங்க, லிவிங். இப்போ சொல்ல போகிற விஷயம் பக்காவாக வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் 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 சக்ஸஸ், அவ்வளோதான். வெற்றி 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 வெற்றி.
அவருடைய ஆசீர்வாதம் தானே. நீங்கள் நினைக்கிறீங்க ஏதோ ஃபோட்டோ தான் அப்படின்னு மாதிரி, இல்லைங்க, உயிர் இருக்குங்க, யூனிவர்சலுடைய தொடர்பில் இருக்குதுங்க. ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், அனைத்தும் கொடுக்கவும் முடியும். என்ன அவசியம் என்ன பண்ண அப்படின்னா, சப்ஜெக்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் வெற்றி வேர் இருக்கும், வெற்றி வேர் வாங்கிக்கிங்க. அனாசிப்பூ அனாசிப்பூ இருக்கும், மிளகு இருக்கும், பச்சை கற்பூரம் இருக்கும், மஞ்சள் இருக்கும். இருக்குதா? என்ன செய்யணும்? அப்படியே போயிட்டு என்ன பண்ணுங்க, கேஸில் வந்து தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க, நல்லா கொதிக்கணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, வெற்றி வேரை போட்டு மிளகை தட்டி போட்டு அனாசி பூவெல்லாம் நல்லா இடித்து போட்டு மஞ்சள் ஒரே ஒரு சிட்டிக்கு போடணும், ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. மஞ்சள் ஒரு சிட்டிக்கு போட்டுட்டு அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பச்சை கற்பூரம் ஒரே ஒரு சிட்டிக்கு தான். இதை நீங்கள் போட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா கொதிக்கும் போது அந்த ஆவி வரும் இல்லையா, அது உங்கள் ஆள் வீட்டில் வீட்டில் வந்து ஹாலில் வைங்க. இந்த ஆவியான வந்து எல்லாம் காற்றுல பரவும், பரவ பரவ வேலை செய்யும். எங்கெல்லாம் மூளை முடுக்கு எல்லாமே எங்கெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குதோ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு ரகசியம் தான் இந்த ரகசியம். நான் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறேன். இந்த வீடை கட்டினதுலேருந்தே எனக்கு பிரச்சனை, இந்த வீட்டில் குடியே போகும்போதே பிரச்சனை தான், அந்த வீட்டில் இருக்கும்போதே எனக்கு பிரச்சனையாக தான் இருந்தது. ஆனால் நான் நல்லா இருந்தேன். திடீர்னு பார்த்தா அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் பிரச்சனையாக இருக்குது. எனக்கு நான் என்ன செய்யறதுனே தெரியல. நானும் நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன், நிறைய கோவிலுக்கு போயிட்டு பார்த்துட்டேன், நிறைய வந்து என்னென்னலாம் பூஜை புனஸ்காரம் பண்ணாங்களோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொ நினைக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? விடுங்க, இதை நீங்கள் பண்ணி பாருங்க. இது டெய்லி பண்ணலாமா இல்லை வாரம் வாரம் பண்ணலாமா அப்படி மாதிரி நிறைய பேருடைய எண்ணங்கள் எண்ணலைகள் இருக்கு இல்லையா? வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சாவே போதும். வாரம் வாரம் இந்த வெற்றி வேறு, மிளகு, பச்சை கற்பூரம், அனாசி பூ, மஞ்சள் ஒரே ஒரு சிட்டிகை நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா கொதிச்சாதான் ஆவி வரும். அந்த ஆவி வந்து பேனில் போடுங்க, நல்லா எல்லா வீட்லேயும் எல்லா இடத்துலையும் போய் பரவணும். அது அப்போ கிடைக்கும் பாரு உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு. தெம்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆவீங்க.
இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வீட்டில் யாரோ என்ன வச்சுட்டு இருக்கிறாங்க, எனக்கு நேரமே சரியில்லை, பில்லி சூனியம் ஏவல் செய்வனை அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா அதையும் சரி செய்யும். என்ன அப்போ நீங்கள் வந்து யாரெல்லாம் உங்களுக்கு எதனா செஞ்சு போகிறாங்க விட்டுருங்க, லீவிங் யூனிவர்சலோட அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு இதை மட்டுமே நீங்கள் வாரம் வாரம் செய்யுங்க. வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. பணம் பிரச்சனை தானே சரிப்படுத்தும், கடன் பிரச்சனை தானே சரிப்படுத்தும், நோய் பிரச்சனை தானே சரிப்படுத்தும், ஃபேமிலியில் கணவன் மனைவியுடைய பிரச்சனை தானே சரிப்படுத்தும். பசங்க அப்பா அம்மா வந்து என்னுடைய மகன் மகளும் என் பேச்சை கேட்கல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒரே ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன், டிஎன்ஏ வேலை செய்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்த எப்படி சொல்கிறேன், டிஎன்ஏ பற்றி விரிவாக சொல்கிறேன், ஒரே சின்ன விஷயத்தை சொல்கிறேன். யாரெல்லாம் ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம் இதை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்க. அப்போ கண் கண்ட கடவுள் முத யாரு? அப்பா அம்மா, அடுத்தது குரு, அடுத்தது வந்து தெய்வம். இதை வந்து அப்படியே சனாதன தர்மத்தோட சாஷ்டாங்கமாக நமஸ்காரம். யாரெல்லாம் அப்பா அம்மா காலில் வீந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் யாரா இருங்க, நீ எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, இந்த டிஎன்ஏ எப்படி வேலை செய்யணும்னு சொல்லிட்டாங்களா? அதான் பூர்வ ஜென்முடைய கர்மா. ஒரு குழந்தைய பார்த்தோன்னு சொல்லுவீங்க, இது தா பாட்டி மாதிரி இருக்குது, இது தாத்தா மாதிரி இருக்குது, இது வந்து என் சித்தப்பா மாதிரி இருக்குது, என் சித்தி மாதிரி இருக்குது, அண்ணன் மாதிரி இருக்குது, தம்பி மாதிரி இருக்குது பாரு. இதனுடைய விலாவரியான ஒரு விஷயத்தை இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யுது, யூனிவர்சலோட எப்படி வேலை செய்யுது அப்படின்னு அடுத்து எப்படி சொல்ல போடுறேன். இது ஒரு பக்கம் லிமிட். அவசியம் அம்மாவையும் அப்பாவையும் வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியமும் எடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மதிக்க மதிக்க வேலை நடக்கும், வணங்க வணங்க வேலை நடக்கும், வணங்க வணங்க காரிய சித்தி ஆகும், கஷ்டத்தை தீர்க்கும், வேலை வேணுமா கிடைக்கும். உதாசீனமாக நீங்கள் வந்து தாய் தந்தையை நீங்கள் வந்து தூக்கி எறிகிறீங்க அப்படின்னா உங்களை தூக்கி எறியும் பிரபஞ்சம், யூனிவர்சல் உங்களை தூக்கி எறியும். அதை ஞாபகம் வச்சுங்க முதல்ல. அதனால தான் அவசியம் அப்பா அம்மா வணங்கிட்டு அடுத்த காரியத்தை நீங்கள் எதை ஒன்றாலும் செய்யுங்க. வாழ்க்கையில் அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும். அப்படியே கடவுளே காட்சி கொடுப்பார். ஏன்னா அவங்க தான் எல்லாம் ஹெட் ஆஃப் the unit. அப்பா அம்மாவை வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்திற்கு சென்றாலும் சரி, படிக்கிறியா படி, வேலை ப தேடுறியா தேடு, திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுற எல்லாம் அவங்க தான் சரணாகதி. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வேணா பாருங்களேன், நீங்கள் தொட்டு வணங்க வணங்க வேலை செய்யறது அப்படின்னு நான் சொல்ல தேவையில்ல, நீங்களே ஆண்டு அனுபவிப்பீங்க.
திருப்பியும் விஷயத்துக்கு வரேன். நான் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறேன், நிறைய பிரச்சனை இருக்கிறேன், நிறைய வேதனை இருக்கிறேன், நிறைய துன்பத்தில் இருக்கிறேன், நிறைய துயரத்தில் இருக்கிறேன். என்னை சொல்ல முடியாத பிரச்சனை, நான் யார் கையில் இதை பகிர்ந்துக்குவேன்? அவ்வளோ வேதனை இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவ்வளோ துன்பம் இருக்குது, அவ்வளோ துயரம் இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல, நான் வாழ்வதா சாவதா அப்படின்னு மாதிரி கேள்விக்குறிகள் இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த எபிசோடு அவ்வளோ வேலை செய்யும். என்ன நீங்கள் செய்யணும்னா இதை தான் செய்யணும். எதை செய்யணும்? அவசியம் வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ உங்கள் வீட்டு நில நான் உப்பு போட்டு தொடங்கி சொல்லியிருப்பேன். உப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நல்லா தொடங்க, வீட்டை மாப் பண்ணுன்னு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. நிறைய வந்து உப்புல தீபம் போட்டிருப்பீங்க. இருந்தாலும் வீட்டில் வந்து இதை ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்களேன். அவசியம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுங்க. ஒரு ஒரு லிட்டர் இருந்தால் போதும், ஒரு லிட்டர் இருந்தாவே போதும். அதில் வெற்றி வேரை போடுங்க, அனாசி பூ போடுங்க. அது ஏன்னா பயங்கர தெய்வீக ஆற்றலை தரும். பில்லி சூனி ஏவல் செய்வனை அனைத்தும் தீக்கும். வெற்றி வேர் வெற்றியை தரும். அனாசி பூ இதனுடைய பிரச்சனை கஷ்டத்தை தீர்க்கும், பிரச்சனை தீர்க்கும். அது மாதிரி ஒரு கணக்கு. பச்சை கற்பூரத்தையும் போட போகிறீங்க, மஞ்சள் ஒரு சிட்டிக்கு போட போகிறீங்க. பகைவன் வீட்டுக்கே போனாலும் வந்து மிளகு இருந்தால் போதும், எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மிளகையும் தட்டி அதில் போட போகிறீங்க. இதை நல்லா கொதிக்க வைங்க. இதை கொதிக்கும் போது என்னென்னா எல்லாமே வந்து ஆவியாகும். உங்கள் நடு ஆளில் ஏன் வைக்க சொன்னால் அந்த ஆளில் வச்சுட்டிங்கனாவே அப்படியே எங்கெல்லாம் பண்ண ஒவ்வொரு ரூமுக்கு கூட வைங்க, ஒன்றும் தப்பே இல்லை. நான் எனக்கு வந்து நாலஞ்சு ரூம் இருக்குது, ஒரு ஒரு ரூமாக ரூம்லேயும் வைங்க. ஆனால் எல்லாமே வந்து ஆவியில் வந்து கலக்கணும். ஃபேனை போடுங்க. இது நீங்கள் வந்து செய்ய செய்ய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி சுபிட்சமாக இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் தடையும் தகர்த்தெறியும். அதுதான் சொல்கிறேன், உங்களுக்கு உடன்பாடா எனக்கு என்னன்னு தெரியல, யாரும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் அதே மன அழுத்தத்தில் இருக்காங்க, மன உணர்விலே இருக்கிறாங்க. பில்லி சூனியம் ஏவல் செய்வனை கந்திஷ்டி, அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து கெட்ட சக்தியினுடைய நடமாட்டம், நெகட்டிவ் எனர்ஜியுடைய அலைகள் அதிகமாக இருக்குது, நான் என்ன செய்யறதுனே தெரியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்றீங்களா? இதை போட்டு பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க இந்த ரிசல்ட்டு. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட துன்பமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கவலையாக இருக்கட்டும், என்ன வேணுங்க உங்களுக்கு அனைத்தையும் சரிப்படுத்தும். ஏன்னா உள்ள நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வச்சுக்கின்னு நான் இதை செஞ்சிடுவேன், அதை செஞ்சிடுவேன், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம்னு அது வந்து வேலையாகிறதுக்கு கஷ்டம் இல்லையா? பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறிச்சுன்னா எண்ணும் என்ன தான் உண்ணும் உணவு உடல் மட்டும் சரி, எண்ணும் எண்ணம் எங்கும் சரின்னு சொல்கிறீங்க. உங்களுடைய எண்ணலைகள் சூப்பராக இருக்கும், உங்களுடைய வாக்கு பலிதமாகும். நீங்கள் அப்படியே ஜெயம் ஜெயம் ஜெயம், வெற்றி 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 வெற்றி, பிரச்சனையிலிருந்து விடுதலை, அவ்வளோதான். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், எந்த குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எந்த பண பிரச்சனை, வேலை பிரச்சனை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாத நோயில பிரச்சனை, கருத்து வேறுபாடுகளால பிரச்சனை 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 என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அனைத்து பிரச்சனையும் சரி செய்யும். ஏன்னா இதனுடைய ப்ராசஸ் எல்லாமே அப்படியே வந்து, ஏன்னா வீட்டில் தான் எல்லா விஷயம் புலம்புவோம். நீங்கள் சொல்ல சொல்ல வீடு அந்த அதான் செவருக்கும் காது உண்டு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அதை கேட்டு கேட்டு திருப்பி அந்த ரிப்பீட் அடிச்சுக்கினே இருக்கும். அந்த அலை தான் நம்மளை பாஞ்சினே இருக்கும். அதை அப்படியே நம்ம வாழ்க்கையை அப்படியே மட்டம் போடும். இதை நீங்கள் போட போட வந்து புத்துணர்ச்சி ஆகிடுவீங்க, சூப்பர் ஆகிடுவீங்க, சுபிட்சமாகிடுவீங்க, சந்தோஷமாகிடுவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அவசியம் வாரத்தில் ஒரு முறை போடுங்க. இந்த பொருளை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. திருப்பி இதை சொல்லிட்டு இந்த எபிசோட முடிக்க போகிறேன். வெற்றிவேர், பச்சை கற்பூரம், அனாசிப்பூ, மிளகு, ஒரே ஒரு சிட்டிக்கு மஞ்சள். உங்கள் வாழ்க்கையை மாறுவது ஆயிரம் மடங்கு ஒரு உண்மை உண்மையான விஷயம். இந்த அவசியம் வந்து இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையும் மாறணும், நம்ம வாழ்க்கையும் மாறணும். சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க அப்படி மாதிரி எல்லாம் இல்லை. நான் பண்ணி ஈசனை வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்த. நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.